வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி மூன்று வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்கள் வளிமண்டலம் வழியாக உள் மாவட்டங்கள் வழி கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகர்ந்த நிகழ்வு அரபிக்கடலில் கர்நாடக கரையோரம் போய் இறங்கியது. இருந்தாலும் இங்கே வளிமண்டலத்தில் ஒரு காற்று சுழற்சியை விட்டு சென்றிருக்கிறது. சரியாக புரியும்படி சொன்னால், கீழடுக்கு சுழற்சியாக தாழ்வு நிலையாக அரபிக்கடலில் இறங்க சாய்ந்த பம்பரம் போல் வங்கக்கடலில் கடலோரம் வரை சுழன்று கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு சாய்ந்த பம்பரத்தோட ஆணி எங்கே இருக்கிறது என்றால் கர்நாடக கரையோரம். அதோட சாய்ந்த மண்டை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வங்க கடலோரம். இப்படி மேலடுக்கு சுழற்சி தமிழ்நாட்டின் வளிமண்டலத்திலும் கடலோரத்திலும் இருக்க, கீழடுக்கு மேலடுக்கு சுழற்சின்னு சொல்லலாம். இடையடுக்கு மேலடுக்கு சுழற்சி தமிழ்நாட்டின் தரையிலையும் கடலோரமும் இருக்க, கீழடுக்கிலே தாழ்வு பகுதி செயலிழந்து ஒரு தாழ்வு நிலையாக அரபிக்கடலில் இறங்கி இருக்கிறது. இப்பொழுது அரபிக்கடலிலே ஏற்கனவே நீடித்துக் கொண்டிருக்கூடிய தாழ்வு மண்டலத்தோட போய் இணைய போகிறது. அது தாழ்வு மண்டலத்தில் இணைய போகும்பொழுது என்ன ஆகும்னா, அந்த தாழ்வு மண்டலம் லட்சத்தீவிற்கு மேற்கே இருக்கிறது. இப்பொழுது போய் இறங்கி இருப்பது கர்நாடக கரையோரம் இருக்கிறது. அதாவது கோவாவிற்கு மேற்கே இருக்கக்கூடிய தாழ்வு மண்டலமும் கோவாவிற்கு அருகே வந்திறங்கக்கூடிய இந்த தாழ்வு பகுதியும் ஒன்றிணைந்து தீவிரமடைய போகிறது. தீவிரமடைந்து விலகாமல் இன்னும் ஒரு பத்து பதினைஞ்சு நாட்களுக்கு அரபிக்கடலையே நீடிக்க போகுது. அந்த அரபிக்கடல் அந்த நிகழ்வின் காரணமாக தமிழ்நாட்டிலோட மழைப்பொழிவு என்னாகும்னா மிரட்டல் அதிகமாக இருக்கும். மழை மேகங்களை நீராவியை நீராக மாற்றுவதற்கு அது இடையூறு கொடுத்து கொண்டிருக்கும். ஆனால் தற்பொழுது மழைப்பொழிவு எழுபத்தைந்து சதவீத மாவட்டங்களுக்கு தேவையில்லை. ஆனால் இருபத்தைந்து சதவீத மாவட்ட பகுதிகளுக்கு மழை வேண்டும் என்று கவலையில் இருக்கிறார்கள் தான். திண்டுக்கல், திருப்பூர் மாவட்டத்தின் ஒரு சில பகுதிகள் மற்றும் ஒரு சில மாவட்டங்களின் ஒரு சில ஊர்களில். ஆனால் எழுபத்தி ஐந்து எண்பது சதவீதத்துக்கு மேலே இடைவெளி வேண்டும், ஒரு பதினைந்து நாள் இடைவெளி வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். சிலர் போதும் என்று சொல்லிவிட்டார்கள், இந்த ஆண்டே மழை போதுன்னு. இந்த நிலையில எண்பத்தி ரெண்டு சதவீத மழைப்பொழிவு கூடுதலாக பொழிந்திருக்கிறது.
நேற்றைக்கு வரைக்கும் பெய்ய வேண்டிய மழை நூத்தி எட்டு புள்ளி ஆறு மில்லிமீட்டர். ஆனால் பெய்திருக்கக்கூடிய மழை நூத்தி தொண்ணூத்தி எட்டு புள்ளி ரெண்டு மில்லிமீட்டர். எண்பத்தி ரெண்டு சதவீதம் கூடுதல் மழை பொழிந்திருக்கிறது. இந்த நிலையில வங்க கடலோரம் சென்னைக்கு அருகிலே மழை இருந்து கொண்டுதான் இருக்கு, லேசாக நேற்று இரவும் இருந்திருக்கும். இந்த நிலையில ஆந்திர பிரதேசத்திலையும் கடலோர பகுதிகளிலையும் கர்நாடகா ஆந்திர பிரதேசத்திலையும் குறிப்பாக அரபிக்கடல்ல வலுத்த மழைப்பொழிவு காற்று குவிதல் காரணமாக பொழிந்து வருகிறது. நேற்றைக்கு மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக தருமபுரி மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் குறிப்பாக கல்வராயன் மலையை மையமாக வைத்து மழைப்பொழிவு கொட்டி தீர்த்திருக்கிறது. தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், பொம்மிடி சுற்றுவட்டார பகுதியில் பத்து சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கிறது. மலைப்பகுதிகளில் அதிகாரப்பூர்வ மழைப்பதிவு மாநில எட்டிலிருந்து பனிரெண்டு சென்டிமீட்டர் வரை கிடைத்திருக்கிறது. ஒன்பது பத்து சென்டிமீட்டர்லாம் அரூரில் எல்லாம் பதிவாகி இருக்கு. அது மழைப்பொழிவு அறிக்கை வந்ததும் பொழுது விடிந்ததும் சமர்ப்பிக்கிறேன். தற்பொழுது கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்ட அதிகபட்ச மழைப்பொழிவு அரியலூர் தாலுகா அலுவலகம் நேற்றைக்கு இது கரை கடந்த பிறகு கரை கடந்த பிறகு உள்ளே போன பிறகு மழைப்பொழிவு அரியலூரில் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர். செங்கல்பட்டு மாவட்ட மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. சென்னையில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக சென்னை சென்ட்ரல் நாற்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு மில்லிமீட்டர், அதாவது ஐம்பது மில்லிமீட்டர் ஐந்து சென்டிமீட்டர் சென்னை சென்ட்ரலில் பொழிந்திருக்கிறது. மதுரவாயலில் நாற்பத்தைந்து மில்லிமீட்டர், எண்ணூர் நாற்பத்தி நான்கு மில்லிமீட்டர், மேடவாக்கம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர். இந்த அறிக்கையை இறுதி வரை கேளுங்க. இடைவெளியும் இருக்கு, இடையூறும் இருக்கு. இடைவெளி அறிந்து அறுவடை செய்யணும், உலர்த்தணும், எல்லா பணியும் மேற்கொள்ளணும். இது தொடர்பான அறிக்கை ஒரு ஆழ்ந்த அறிக்கையை உங்களுக்கு இறுதி வரை இருந்து கேட்டு பயன்பெறுக. அதே போல நேற்றைய மழைப்பொழிவு நிறைய இடங்களில் சென்னையில் இருந்தாலும் பல இடங்களில் இருந்ததை தவிர குறைவான மழை தான். அதே போல கோயம்புத்தூர் மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு இருந்தது, கடலூர் மாவட்டத்திலையும் மழை இருந்தது, இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. தருமபுரி மாவட்டத்தில் மழைப்பொழிவு வந்ததும் அறிவிக்கிறேன். அதே போல திண்டுக்கல் மாவட்டத்திலே மழை இருந்தது. ஈரோடு மாவட்டத்தில் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது கொடுமுடியில, கொடுமுடி. சத்தியமங்கலத்திலையும் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், தாளவாடி முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், ஈரோடு இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக இன்னும் பல மாவட்டங்கள் கிடைக்கப்பெறவில்லை. இருந்தாலும் கன்னியாகுமரி மாவட்டம் குருத்தங்கோடு முப்பது மில்லிமீட்டர் கிடைத்திருக்கிறது, நாகர்கோவில் முப்பது, இப்படி மழைப்பொழிவு இருந்தது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கிடைக்கப்பட்ட மாவட்டம் அடுத்தது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு தான் இருந்தது, ஆனால் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. அடுத்தபடியாக நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல்ல தொண்ணூறு மில்லிமீட்டர் ஒன்பது சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது.
அதே போல சேந்தமங்கலத்தில் அறுபத்தோரு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. பெரம்பலூர் மாவட்டத்தில் அகரம் சீக்கூர் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டரும், அதில் ராமநாதபுரம் மாவட்டம் குறைவான மழை இருந்தது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பாலாறு அணைக்கட்டிலையும் மழை இருந்தது, நல்ல மழை. அதே போல சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் அறுபத்தி ஏழு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. ஏற்காட்டிலும் மழை, நல்ல மழை பொழிந்தது. சிவகங்கை மாவட்டத்திலும் நல்ல மழை, சிவகங்கை மற்றும் சிங்கம்புணரியில் மழை பொழிந்திருக்கிறது. தென்காசி மாவட்டத்திலையும் குண்டாறு அணைக்கட்டு பகுதியில் நல்ல மழை பொழிவு. தேனி மாவட்டத்தில் பெரியார் இருபத்தி நாலு பெய்திருக்கிறது மில்லிமீட்டரில், தேக்கடி இருபது மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. இன்னும் மழைப்பொழிவு அறிக்கை கிடைக்கப்பட்டது அறிவிக்கிறேன். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், அதாவது வட்டமலை ரிசர்வர் ஓடை ரிசர்வேயர், வட்டமலைக்கரை ஓடை ரிசர்வேயர் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இன்னும் அந்த மாவட்டத்தில் நிறைய இடங்களில் மழை. விழுப்புரம் மாவட்டம் அவலூர்பேட்டை எழுபத்தெட்டு மில்லிமீட்டர், மேலும் சூரப்பட்டு எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், கெடார் எழுபத்தி நாலு மில்லிமீட்டர், செம்மேடு அறுபத்தோரு மில்லிமீட்டர், வளத்தி ஐம்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், செஞ்சி ஐம்பத்தோரு மில்லிமீட்டர், விழுப்புரம் ஐம்பது மில்லிமீட்டர், மேலும் வல்லம். இதெல்லாம் நேற்று காலையில் பொழிந்தது, கரை கடந்து கொண்டிருந்த பொழுது காலையில் அதிகாலைக்கும் பிறகு காலையில் பொழிந்தது. இது போல் நிறைய இடங்களில் மழை, திண்டிவனம்லாம் மழை தான், நிறைய இடங்களில் மழை இருந்தது காலையில். அறிக்கை முழுமையாக கிடைத்த பிறகு சமர்ப்பிக்கிறேன். மாநில ஆய்வறிக்கைக்குள் போவோம். நேற்றைக்கு போனது அரபிக்கடலில் போய் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இணைக்க முற்ப இணைய முற்பட்டு கொண்டிருக்கிறது. இதனிடையே தமிழ்நாட்டின் வளிமண்டலத்திலும் காற்று சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கிறது கடலோரம் வரைக்கும். ஆனால் இது தீவிரமடையாது, அப்படியே அரபிக்கடல் முழுமையாக போய்விடும். அரபிக்கடல் நோக்கி முழுமையாக போய்விடும். சகம் வங்கக்கடலில் உருவாக போகிற அடுத்த நிகழ்வோடு போய் இணைந்துடும். ஆந்திர பிரதேச கரையோரத்திலையும் ஒரு வளிமண்டல சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கு, அந்தமான் பகுதியிலிருந்து வந்தது. இவையெல்லாம் ஒன்றிணைந்து தான் ஆந்திர பிரதேசம் கடலோரம் தொடங்கி அப்படியே லட்சத்தீவு வரைக்கும் மழைப்பிடிப்பை கொடுத்து கொண்டிருக்கிற வேளையில் மகாராஷ்டிராவோட மும்பை மற்றும் கோவா, கர்நாடகா மற்றும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்களில் நல்ல மழைப்பிடிப்பை கொடுக்க போகிற நிலையில அதனை ஒட்டியுள்ள தமிழ்நாட்டிற்கும் மழைப்பிடிப்பை கொடுக்கும். இந்த நிலையில வங்கக்கடலுக்கு புதிதாக தென்கிழக்கு, அதாவது தென்சீன கடற்பகுதியிலிருந்து தாய்லாந்து வளைகுடாவிற்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தாழ்வு அமைப்பு வங்கக்கடலில் அந்தமான் பகுதிக்கு வந்து தென் தெற்கு மத்திய தெற்கு மற்றும் தெற்கு மத்திய வங்கக்கடலில், அதாவது அந்தமானின் தெற்கு மத்திய மற்றும் தென் தென் தெற்கு அந்தமான் பகுதிக்கு வந்து அங்கிருந்து தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு மத்திய வங்கக்கடலிலே மீண்டும் அடுத்த நிகழ்வாக வலுவடைந்து வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சிகள்லாம் ஒன்றிணைந்து தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்திலேயே பேசுபொருளாக்கி இருபத்தி ஆறாம் தேதி வடகடலோர கரை கரையை தொட இருக்கிறது. தொட்டாலும் உடனடியாக கரையை கடந்து விடாது. இருபத்தி ஆறிலிருந்து கடும் மிரட்டலை கொடுக்கும். ஊடகங்களிலே படும் கடும் பேசுபொருளாக்கி கொண்டிருக்கும். இந்த நிகழ்வானது இரண்டு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒன்று, தமிழ்நாடு வரலாம். தமிழ்நாடு கடந்தால் அது சாதாரண வெல் மார்க்டு லோ பிரஷரா, அதாவது தீவிர தாழ்வு பகுதியாக கரை கடக்கலாம், அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வடகடலோரம் கடக்கலாம்.
இது வெல் மார்க்கடு என்றால் கடலூர் உள்ளிட்ட வடகடலோரத்தை ஒட்டி கிடக்கும். அதாவது ஆழ்ந்த மண்டலம் என்றால், அதாவது தாழ்வு மண்டலம் அல்லது ஆழ்ந்த மண்டலம் என்றால் வடகடலோரத்தில் சென்னை உள்ளிட்ட அதன் ஒட்டியிலே கரை கிடக்கும். இது இரண்டும் இல்லாமல் தீவிரமாகி புயலாக மாறினால் ஆந்திர பிரதேசத்தை கடக்கும். ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், இது இப்பொழுது அந்தமான் கடற்பகுதிக்கே இன்னும் வந்து தீவிரமடையவில்லை. வரக்கூடிய நாட்களில் வந்து தீவிரமடைந்த பிறகு அது எங்கே என்பதை நாம் உறுதிப்படுத்தலாம் ஓரிரு நாட்களிலே. இந்த ஓரிரு நாட்களில் உறுதிப்படுத்தும் வரை நீங்கள் வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருப்பது கட்டாயமாகிறது. சரி, ஏன் இணைந்திருக்க வேண்டும்? ஏனென்றால் கிடை இடைவெளி இப்பொழுது கிடைக்கக்கூடிய இடைவெளி மட்டும்தானா, அதற்கு பிறகும் இடைவெளி இருக்குமா என்பதை நீங்கள் அறிய வேண்டும். இப்பொழுது இடைவெளி இருந்தாலும் இதிலும் மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. இன்றைக்கு இப்போ இன்றிலிருந்து வரக்கூடிய இடைவெளி ஆகிய ஞாயிற்றுக்கிழமை வரை இடைவெளி இருக்கு. இருந்தாலும் இருபத்தி ஆறாம் தேதி வரை கொடுக்கக்கூடிய இடைவெளியில மதிய மாலை மழையும் இருக்கு, மதிய மாலை மழையும் இருக்கு, முற்பகல் இடைவெளியும் இருக்கு. மதிய மாலை மழை பெய்யக்கூடிய இடத்துல ஒதுக்குதலுடன் வலு பெய்யும் இடத்துல வலுத்த மழை பலத்த மழை இருக்கும். ஆனால் ஒதுக்குதலும் இருக்கும். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வரை வெயிலுக்கு இடையே மாலை இரவு மழை, மதிய மாலை மழை இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ரைட். ஏன் இதை இணைந்தே இருக்க வேண்டும் என்று சொல்றேன்னா, அடுத்த நிகழ்வு வந்தால், வரும் என்றால், வரும் வாய்ப்பு ஏற்பட்டால் அதற்கு முன் நாம் அறுவடை உள்ளிட்ட உலர்த்தும் பணியை செய்யணும். ஒருவேளை அது நமக்கு வராது, ஆந்திர பிரதேசம்தான் என்று நாம் சொல்ல போ சொல்லிவிட்டால் நீங்கள் நன்றாக ஒரு வாரத்துக்கு இடைவெளி கிடைக்கும். ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு இடைவெளி கிடைக்கும். நான்கு ஐந்து நாட்களுக்கு இடைவெளி கிடைக்கலனா கூட கூடுதலாக ஒரு மூன்று நாள் இடைவெளி கிடைக்கும். அப்படி கிடைக்குமானால் அந்த இடைவெளி நல்ல ஒரு வலுவான நல்ல ஒரு இடைவெளியாக இருக்கும். மழை குறுக்கீடும் இருக்கும். ஏனென்றால் அரபிக்கடல் காற்று குமரிக்கடல் வழியாகவும் அரபிக்கடல் வழியாகவும் தென் மாவட்டங்கள் வழியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழியாக கிழக்கு நோக்கி வரும் பொழுது தென் மாவட்டங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு இடைவெளி இருக்குமா என்பது சொல்ல முடியாது. இடைவெளி இருக்க வாய்ப்பில்லை. தமிழ்நாடு கடந்தாலும் ஆந்திரா கடந்தாலும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கு மழை இருக்கும். குறிப்பாக அதிலும் கன்னியாகுமரிக்கு மழை இருக்கும். ஆனால் பிற மாவட்டங்களுக்கு தினசரி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வரை இடைவெளி இருந்தாலும் மதிய மாலை மழை இருக்கு. எப்போ எங்கே என்பதை அதையும் விரிவாக இதில் சொல்லிடுறேன். மதிய மாலை மழை இருக்கு. அந்த மழைப்பொழிவு முடிவடைந்த பிறகு அடுத்த நிகழ்வு இருபத்தி ஆறாம் தேதி கடக்க நெருங்கினால்தான் தீவிர மழைப்பொழிவு. நெருங்காமல் அது தரையை வந்து தொட்டுவிட்டு வடகடலோரத்துக்கு மட்டும் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு விலகி செல்லவும் வாய்ப்பு இருக்கு. விலகி சென்றால் மேலும் மூன்று நாள் கூடுதல் இடைவெளி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். என்ன என்ன இப்ப இடைவெளி என்று சொல்லிவிட்டு இடைவெளி இருக்கும் விலகி போய்விடும் என்று சொல்லிவிட்டால் நீங்கள் அறுவடையை தாமதப்படுத்தி விடுவீர்கள். அந்த நேரத்தில் திடீரென்று வரும் என்று சொல்லிவிட்டால் நீங்கள் இது முன்னே சொல்லியிருந்தால் அறுவடை செய்திருப்பேன் என்று சொல்வீர்கள். அதன் காரணமாகத்தான் உங்களை எதுவென்றாலும் நடக்கலாம், மதில் மேல் பூனையாக இருக்கிறது என்று கிடைக்கக்கூடிய இடைவெளியை நீங்கள் பயன்படுத்தி விடுவது நல்லது என்பதை உங்கள் முடிவிற்கே விட்டுவிடுகிறேன். அடுத்தபடியாக இன்றைக்கு மழை எப்பொழுது எப்படி என்பதை பார்ப்போம். இன்றைய மழைப்பொழிவு வடகடலோரத்தில் சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் லேசான மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில இது மதியத்திலிருந்து மீண்டும் தீவிரமடையும். வெயில் அதிகரிக்கும். அதிகரித்த பிறகு தென் மாவட்டங்களில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தில் மதிய மழைப்பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்க தொடங்கும். அதே போல பாலக்காட்டு கணவாய் பகுதிகளிலையும், அதே போல திருப்பூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதியிலையும், ஆங்காங்கே திண்டுக்கல் மாவட்ட பகுதியிலையும், கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்ட பகுதியிலையும் ஆங்காங்கே மதிய மழைப்பொழிவை கொடுக்கும். இதை விட கூடுதல் மழை ஆந்திராவிலே பொழியும். நெல்லூர், திருப்பதி, சித்தூர், குப்பம் மற்றும் அதன் ஒட்டு நகரி உள்ளிட்ட பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்டத்தின் திருத்தணி, ஊத்துக்கோட்டை பகுதிகளில் கனமழை பொழிவு இருக்கிறது இன்றைக்கு மதியம். அந்த மழைப்பொழிவு சென்னையோட வட வட சென்னை பகுதிகளுக்கும், அதாவது அம்பத்தூர் மற்றும் மாதவரம் உள்ளிட்ட கும்மிடிப்பூண்டி மற்றும் எண்ணூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழைப்பொழிவை இன்றைக்கு மதியம் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அந்த மழைப்பொழிவு சென்னைக்கும் காஞ்சிபுரத்திற்கும் செங்கல்பட்டிற்கும் வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்கு இன்றைக்கு மதியம். இன்னும் தெற்கே வந்து விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, புதுச்சேரி, கடலூர் வரைக்கும் கூட மதியம் மழைப்பொழிவை கொடுக்கலாம். டெல்டாவிற்கும் ஆங்காங்கே கருமேகம் சூழ்ந்து லேசான மழைப்பொழிவை கொடுக்கலாம். இன்றைய மழைப்பொழிவு உறுதி என்று சொன்னால் மயிலாடுதுறையிலிருந்து திருவள்ளூர் வரை இருக்கும். காரணம், வளிமண்டல சுழற்சி நீடிப்பதன் காரணமா, வங்கக்கடல் காற்றை குவிப்பதன் காரணமா, வங்கக்கடல் காற்று அரபிக்கடல் செல்வதன் காரணமா, அதுவும் வடகடலோரம் வழியாக செல்வதன் காரணமா. நாம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இது அரபிக்கடலுக்கு போன பிறகு இந்த நிகழ்வு அரபிக்கடலுக்கு வங்கக்கடல் காற்றை இருக்கும், அதுவும் வடகடலோரம் வழியாக இருக்கும் என்று சொல்லியிருந்தோம். அதை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்தி, வடகடலோரம் வழியாக தெற்காந்திர பிரதேசம் மற்றும் வடகடலோரம் வழியாக இருக்கக்கூடிய இந்த கிழக்கு திசை காற்றின் காரணமாக வடகடலோரம் மற்றும் வட உள் மாவட்ட பகுதிகள் மற்றும் ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், மேற்கு உள்பகுதிகள் மற்றும் உள்பகுதிகளில் மழை இருக்கும். எங்கே மட்டும் வாய்ப்பு குறைவுன்னா இந்த ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து டெல்டா மாவட்டத்தோட தெற்கு பகுதி வரைக்கும் கொஞ்சம் வாய்ப்பு குறைவு. ஏன்னா அந்த காற்று தான் உள்ள போகுது, அந்த காற்று தான் வடக்கு நோக்கி தள்ளும். மேகம் உருவாகுது வேதாரண்யமாக இருந்தாலும் மழைப்பொழிவு கொடுப்பது திருவாரூராக இருக்கும். அப்படி வடக்கே போக போக மழைக்கு வாய்ப்பு கூடுதல். ஒரு முறை மட்டுமே வரும். வந்தால் ஓரிரு மணி நேரம் அல்லது அரை மணி நேரம், சில இடங்கள்ல சில இடங்கள்ல முக்கால் மணி நேரம் பெய்து விட்டு போய்விடும். ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் மா மதியத்திலிருந்து இரவு வரை வாய்ப்பு இருக்கு. விட்டு விட்டு அவ்வப்பொழுது வந்து பெய்யும், தொடர்ந்தும் பெய்து கொண்டே இருக்காது. மழைக்கு வாய்ப்பு இருக்கு இரவு வரை, ஆனால் மதியமே வாய்ப்பு தொடங்கிவிடும் என்பதுதான் இந்த அறிக்கையோட சுருக்கம். வடகடலோரம் வடபுல் மாவட்ட பகுதிகளுக்கு மதிய மாலை இரவு மழையும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மதிய மாலையும், டெல்டா உள்ளிட்ட உள்பகுதிகளுக்கு மதிய மாலையும் ஆங்காங்கே அவ்வப்பொழுது மழை இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இதே போல்தான் இருபத்தி நான்காம் தேதி நாளை வெள்ளிக்கிழமை இருக்கும். ஆனால் வெள்ளிக்கிழமைக்கு டெல்டா மாவட்டங்களுக்கும் உள்பகுதிகளுக்கும் கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவு மதிய மாலையில் இருக்கும். ஒரு வெப்பசலன மழைப்பொழிவு போல வெயில் அதிகரித்த பிறகு மாலையில் கொடுக்கக்கூடிய மழை, அதாவது வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து செல்லக்கூடிய அந்த நீராவியை வளிமண்டலத்திற்குரிய காற்று சுழற்சி குளிர்வித்து உடனடியாக மழைப்பொழிவு ஏற்படுத்தும். திடீரென்று மேகம் கருக்கும், திடீரென்று ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வானிலை வெள்ளிக்கிழமை இருபத்தி நாலாம் தேதி மதிய மாலை இருக்கிறது.
இரவு கூட இருக்கிறது. வடகடலோரம் நள்ளிரவு வரை வாய்ப்பு இருக்கு. நாளை மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு ஏதேனும் ஒரு முறை தான் எங் ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். மதியம், மாலை, இரவு வரை இரவு வரை நாளை வெள்ளிக்கிழமை. சனிக்கிழமை மழையின் வாய்ப்பு குறைவாக இருக்கும். ஆனால் மழைப்பொழிவு வடகடலோரத்திற்கு உறுதி இருபத்தி ஐந்தாம் தேதி. ஏன்னா வங்கக்கடலுக்கு நிகழ் வடக்கு வடமேற்கிலிருந்து கர்நாடகா தெலுங்கானா பகுதியிலிருந்து வங்கக்கடலுக்கு வெப்ப நீராவி சென்னை வழியாக திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட வழியாக வங்கக்கடலை நோக்கி பயணிக்கும் பொழுது மேற்கு திசை காற்று மைசூரிலிருந்து வரக்கூடிய மேற்கு திசை காற்றும் சந்திப்பை ஏற்படுத்தி வடகோடி மாவட்டங்களில் வடகடலோர பகுதிகளில் மழைப்பொழிவு இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை இரவிலே சென்று சற்று வலுவாக கொடுக்கும். இருபத்தி ஆறாம் தேதி அடுத்த நிகழ்வு கரையை தொட தொடங்கிவிடும். இதனால மேற்கு காற்று வர தொடங்கி மேற்கு மாவட்டங்களில் இருந்து வங்கக்கடலோரம் வரை ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். வங்கக்கடலிலே வலுவான நிகழ்வு சுழன்று கரையை நெருங்கி கொண்டிருக்கும். அது கடப்பது எங்கே? ஆய்வறிக்கையோட இணைந்திருங்கள். மீண்டும் புரியாவிட்டால் இணைந்திருந்து மெது மெதுவாக கேட்டு புரிந்து விலகி இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.